العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறைவனுடைய அருளால் நமது தஸ்ஹீஹு திலாவா வகுப்பில் மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆஹ் அதை டிஸ்பிளே பண்ண முடியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வகையில் இன்று நாம் அஹ்காமுல் மீமிஸ் சாக்கினா, அதாவது சுகூன் பெற்ற மீமுடைய சட்டங்களை பார்க்க இருக்கிறோம். சென்ற வகுப்புகளில் மஹாரிஜுல் ஹுரூஃப், அதாவது எழுத்துக்கள் வெளிப்படக்கூடிய இடங்கள், அவை எந்த விதத்தில் மொழியப்பட வேண்டும் என்ற விடயங்களை பார்த்தோம். அதற்கு பின் அடுத்ததாக அஹ்காமுல் மீமிஸ் சாக்கினா, சுகூன் செய்யப்பட்ட மீமுடைய சட்டங்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது நாம் ஆரம்பத்தில் கற்றுக்கொண்ட அந்த எழுத்துக்கள் வெளிப்படக்கூடிய இடங்களும் அதே போன்று அதனுடைய தன்மைகளும் சில சந்தர்ப்பங்களில் மாற்றம் அடையக்கூடிய விதத்தில் தான் அரபிகள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த திருக்குர்ஆனை ஓதி வந்திருக்கிறார்கள். ஆகவே இதனை ஆய்வு செய்த உலமாக்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் மொழிந்த அந்த எழுத்துக்களில் வந்த ஒவ்வொரு மாற்றங்களை வைத்து அவர்கள் அந்த ஒவ்வொன்றுக்கு சட்டங்கள் பெயர்களை ஏற்றினார்கள். ஆரம்பத்தில் இருந்து அப்படியே மொழி மொழிந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் அந்த மொழிந்த விதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வைத்து தஜ்வீதுடைய உலமாக்கள் ஒவ்வொன்றுக்கு தனிப்பட்ட பெயர்களை சூட்டியிருக்கிறார்கள். இந்த வகையில் இந்த சுகூன் பெற்ற மீம் இருக்கிறது, அந்த மீம் குர்ஆனில் ஏதாவது ஒரு இடத்தில் வந்தால் அதற்கு பின்னால் இருபத்தி எட்டு எழுத்துக்கள் வர முடியும். அதாவது அலிஃப் வர முடியாது, சுக்கூன் செய்ய சுக்கூனுக்கு பின்னால் அலிஃப் வர முடியாது. ஏனைய இருபத்தி எட்டு எழுத்துக்களும் சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் வரும்.
ஆஹ் அப்படி வரும் பொழுது அந்த இருபத்தி எட்டு எழுத்துக்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மூன்று விதங்களாக இதனுடைய சட்டங்கள் பிரிகின்றன. அதாவது அரபிகள் மூன்று விதங்களாக அந்த இருபத்தி எட்டு எழுத்துக்களும் சுகூன் பெற்ற மீமுக்கு பின்னால் வரும் பொழுது மூன்று விதங்களாக மொழிந்திருக்கிறார்கள். அதில் முதலாவது விதம் அல் இத்காம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சட்டம், அதாவது அதனை இணைத்தல் என்று கூறுவார்கள். அடுத்ததாக அல் இஹ்ஃபா, மறைத்தல் என்று அழைப்பார்கள். அடுத்ததாக அல் இவ்ஹார், வெளிப்படுத்துதல் என்று அழைக்கப்படும். இன்று இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய அல் இத்காம் என்ற முதல் சட்டத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு இடத்தில் சுகூன் செய்யப்பட்ட மீம் வந்து அதற்கு அடுத்ததாக ஹரக்கத் செய்யப்பட்ட ஒரு மீம் வரும் பொழுது இங்கே நாம் இத்காம் செய்ய வேண்டும். இதனைத்தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுகூன் செய்யப்பட்ட மீம் அடுத்து இன்னொரு மீம் வந்தால், ஆஹ் இதில் ஒரு சிறிய ஒரு மாற்றம், அடுத்து ஹரக்கத் பெற்ற இன்னொரு செய்யப்பட்ட மீமை இணைத்து பூர்த்தியான உண்ணா செய்து அங்கே ஓதப்பட வேண்டும். முதலாவது மீமுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது, அதற்கு அடுத்து வரக்கூடிய மீமுக்கு ஹரக்கத் வந்திருக்கிறது. இந்த ஒரு நிலைமையில் மட்டும்தான் இத்காம் உடைய சட்டம், அதாவது ஆஹ் இத்காமுல் மீமி, ஆஹ் சுக்கூன் செய்யப்பட்ட மீமுக்கு ஆஹ் உதடு சார்ந்த அந்த இணைத்தல் என்று அழைக்கப்படுகிறது. அதற்குரிய காரணம் ஏன், இந்த மீம் இருக்கிறது, இது உதட்டில் இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஹர்ஃபாக இருக்கிறது. ஆகவே அதனை வைத்து அல் இத்காமு ஷஃபவி என்று இதற்கு பேர் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே குர்ஆனில் ஏதாவது ஒரு இடத்தில் சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் ஹரக்கத் பெற்ற மீம் ஹர்ஃபாக சத்து செய்யப்பட்ட ஒரே ஹர்ஃபாக நாம் அதனை ஓத வேண்டும். உதாரணத்தை பாருங்கள். தர்மீஹிம் பிஹிஜ், இல்லை அங்கே இதெல்லாம் இல்லை. உதாரணமா இந்த சூறாவில் பாருங்கள். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ. பாருங்கள், இங்கே அத்அமஹும் என்று என்று அந்த எழுத்துக்கு, அந்த வார்த்தைக்கு பின்னா வார்த்தைக்கு வார்த்தையுடைய இறுதி எழுத்து மீம் வந்திருக்கிறது. அந்த மீமுக்கு இந்த தஜ்வீத் குர்ஆனில் சுக்கூன் போடப்படவில்லை. அது ஏன் அவர்கள் இந்த சுக்கூனை எடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த சட்டத்தை சுற்றி காட்டுவதற்காக வேண்டித்தான் இந்த இடத்தில் அந்த மீமை எடுத்திருக்கிறார்கள். அதனை இரண்டாவது மின் என்று வரக்கூடிய இரண்டாவது மீமை பாருங்கள். அந்த மீமை பச்சை நிறமாக அவர்கள் இனம் காட்டியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் இத்காம் ஷஃபவி இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் ஓதும் பொழுது குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு இலேசாக இந்த இடத்தில் ஏதோ மாற்றம், கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய இந்த எழுத்தை பச்சை நிறமாக காட்டி இந்த இடத்தில் ஒரு மாற்றம், ஏதோ ஒரு சட்டம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி இப்படி காட்டியிருக்கிறார்கள். இந்த இதன் பொழுது இத்காம் ஷஃபவி, அதாவது முதல் மீமை அதற்கு அடிப்படையில் சுக்கூன் இருக்கிறது. சுக்கூன் வந்து இரண்டாவது மீமை பாருங்கள், ஹரக்கத் வந்திருக்கிறது. ஹரக்கத் இங்கே கஸ்ரா வந்திருக்கிறது. இப்படி கஸ்ரா வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல் மீமை இரண்டாவது மீமில் இணைத்து, மீமுடன் இணைத்து நுழைய வைத்து உண்ணா செய்து ஓத வேண்டும். அதாவது இரண்டு ஹர்ஃபுகளை மொழிவதற்கு பதிலாக நாம் ஒரே ஹர்ஃபாக மொழிகிறோம். பாருங்கள், அத்அமஹும் என்று சொல்லும் பொழுது நமது உதடுகள் அப்படியே மூடிக்கொள்கிறது. மின் என்று சொல்லும் பொழுது மூடி இருந்த உதடு திறந்து கொள்கிறது. ஆகவே இதனை இரண்டு முறை செய்வதற்கு பதிலாக ஒரே முறையாக சத்து செய்து ஒரே முறையில் மூடி திற திறப்பதற்காக வேண்டி இங்கே இதுகாம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி அரபிகள் மொழிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்தில் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ, பாருங்கள், அத்அமஹும், இங்கே அத்அமஹும் மின் என்று சொல்லாமல் அத்அமஹும் மின் என்று உன்னா இல்லாமல் இதாமை சரியாக செய்யாமல் நாம் மொழிய மொழியா மொழியாமல் அத்அமஹும் மின் ஜூ, அங்கே மின் ஜூ, அங்கே இன்னொரு சட்டம் இருக்கிறது. அதனால் தான் இரண்டு எழுத்துக்களையும் பச்சை நிறமாக்கிய பச்சை நிறமாக இனம் காட்டியிருக்கிறார்கள். மீமையும் பச்சை நிறமாகவும் நூனையும் பச்சை நிறமாகவும் இனம் காட்டியிருக்கிற காரணம், அங்கே இன்னொரு சட்டம் இன்ஷா அல்லாஹ் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொரு சட்டம் இஹ்ஃபா என்று சொல்லக்கூடிய நூன் சார்ந்த ஒரு சட்டம் வர இருக்கிறது. அதனால் அதனையும் பச்சை நிறமாக காட்டியிருக்கிறார்கள். ஆகவே மீம் சுக்கூன் பெற்று வந்து அடுத்ததாக மீம் வரும் பொழுது இதுகாம் செய்து அதனை இணைத்து அடுத்த மீமுடன் உன்னா செய்து ஓத வேண்டும். அதே போன்று பாருங்கள், வஆமனஹும் மின் ஹும் மின். இப்படி அந்த இடத்தில் நாம் இத்காம் இணைத்து உன்னா செய்து, உன்னா என்று சொல்லும் பொழுது அந்த மூக்கில் இருந்து வரக்கூடிய ராகத்துக்கு சொல்லப்படுகிறது. நாம் ஆரம்பத்தில் நாம் பார்த்தோம், அந்த எழுத்துக்களை பார்க்கும் பொழுது ஐந்து இடங்களில் இருந்து வெளியாகும். அந்த ஐந்து இடங்களில் ஒன்றுதான் இந்த மூக்கம் தண்டு. இந்த மூக்குக்கு உட்பகுதியில் இருந்து வரக்கூடிய அந்த ராகம், அது மீம் நூன் இந்த இரண்டுடனும் ஆஹ் வரக்கூடிய ஒரு மஹ்ரஜாக இருக்கிறது. ஆகவே அந்த உன்னா இங்கே ஆஹ் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இரண்டாவது வரக்கூடிய வஆமனஹும் என்று வரக்கூடிய அந்த மீமுடைய சுக்கூனையும் எடுத்திருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், ஆஹ் மின் ஹவுஃப் என்று சொல்லும் பொழுது முதல் மீமை மட்டும் பச்சை நிறமாக காட்டியிருக்கிறார்கள். காரணம் ஏன்? பின்னால் அந்த இஹ்ஃபாவுடைய சட்டம் வரவில்லை. முதலாவது உதாரணத்தில் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை கற்றுக்கொண்டால் அது தெளிவாகும். ஆகவே இந்த இடத்தில் வஆமனஹும் மின் ஹௌஃப் என்று ஓத வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், ஆஹ் கடைசி எட்டாவது ஆயத்தை பாருங்கள். இன்னஹா அலைஹிம் முஸதஹ், இன்னஹா அலைஹிம் முஸதஹ். இங்கே அலைஹிம் முஸதா என்று விரைவாக சொல்லக்கூடாது. இந்த இடத்தில் அலைஹிம் முஸதஹ் என்று நாம் குன்னா செய்து மொழிய வேண்டும். ஆகவே குர்ஆனில் எந்த இடத்தில் எல்லாம் சுகுன் பெற்ற மீம் வந்து இரண்டாவதாக ஹரக்கத் பெற்ற மீம், வேறு எழுத்துக்கள் இல்லை, ஹரக்கத் பெற்ற மீம் வந்தால் அந்த இடத்தில் நாம் உன்னா செய்து முதல் எழுத்தை இரண்டு எழுத்தில் நுழைய வைத்து உன்னா செய்து ஓத வேண்டும். ஆஹ் இன்ஷா அல்லாஹ் அடுத்த சட்டங்களை எதிர்வரக்கூடிய வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆஹ் வல்ல இறைவன் அவனுடைய திருமறையை சிறந்த முறையில் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஓதி அதனை தம நமது வாழ்க்கையில் அமல் செய்து சிறந்த அடியார்களாக மாறக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.